அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கேரளா டைப் வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. மரம்னா அருமையான மரம்ங்க, நாட்டு மரம்ங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டில் இருக்குதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. அப்படியே வீடியோலேயே பார்க்கலாமுங்க. இதே தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் மேட்டுக்கடைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மேட்டுக்கடை கடையிலேருந்து உள்ளே வரலாமுங்க. இன்னொரு வழி வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய பட்டிங்க, அந்த வழியாகவும் உள்ளே வரலாமுங்க. இது ரெண்டு வழியாக வரலாமுங்க. சூப்பரான தோப்புங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தள்ளி வருங்க. எல்லாமே ட்ரிப் போட்டுக்கிறாங்க, நீட்டாக வச்சுக்கிறாங்க பாருங்க. மரம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. கிணறு, போருங்க, இபி சர்வீஸுங்க, ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குதுங்க. கேரளா டைப்பில் ஒரு வீடு இருக்குதுங்க, ஓனர்ஸ் தங்குற மாதிரிக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. தண்ணி வந்து எப்போவுமே குறையவே குறையாதுங்க. மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டுங்க. உங்களுக்கு ஃபுல் மரம் வீடியோலேயே காமிக்கிறேங்க, அப்படியே பாருங்கள். நம்ம தோப்பை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறக்க பண்ணை வீடுகளாக இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏரியாங்க. இதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான விலைங்க. நீங்கள் ஒரு சாதாரண எம்டி பூமி வாங்குகிற ப்ரைஸுக்கு இந்த தென்னந்தோப்பு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு ஏக்கர் வந்து 42 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 5 ஏக்கராங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கோடியே 10 லட்சம் ரூபாயில் 5 ஏக்கரை அழகான தென்னந்தோப்பு நம்ம வாங்கிக்கலாமுங்க. அப்படியே உங்களுக்கு பண்ணை வீடு, லேபர் குவார்ட்டர்ஸுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் காமிக்கணுங்க. கிணறு இருக்குதுங்க, போர்வெல் இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. வாட்டர் வந்து எப்போவுமே குறையவே குறையாதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு அக்சஸ் வந்து சூப்பராக இருக்குதுங்க. மரம் பாருங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மரம்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கேரளா டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. அது வீடியோலேயே காமிக்கிறேனுங்க. பாருங்க, அதுதான் அந்த பண்ணை வீடுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா லேபர் வீடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஓனர்ஸ் வீடுங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம் சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்க, வீடு பாருங்க, கேரளா டைப்பு வீடுங்க. ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும்னு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்லுலேயே கட்டிக்கிறாங்க. வாஸ்து முறைப்படி குபேர மூலையில் வீடு வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க, சூப்பர் வீடு பாருங்க. இது வீடு ஃபுல்லாக வீடியோலேயே காமிக்கிறேனுங்க. இது கேரளா டைப்பில் வீடு வந்து இருக்குங்க. ரோடு அக்சஸ் சூப்பராக இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்புங்க. வீடோட பேக் சைடுங்க. வீடோட பேக் சைடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலே வந்து ஃபுல்லாக வீடோட வியூ பாயிண்ட் வந்து காமிச்சிட்டுங்க. அப்படி வந்து கிணறு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதான் கிணறுங்க. கிணத்துல தண்ணி பாருங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தீரவே தீராதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. பெரிய கிணறுங்க இது. பழைய காலத்து பெரிய கிணறுங்க. பாருங்க, அது லேபர் வீடுங்க. சூப்பர் லேண்டு. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.